ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடிகை கஸ்தூரி அவர்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் எல்லாம் கோட்டா சாதி அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்தி இருந்தாங்க.
கோட்டா ஜாதி தானே.
அது மட்டும் இல்லாமல் ஓபிசிக்கெல்லாம் எதுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க.
ஓபிசிங்கிற ஒரு பெரிய மெஜாரிட்டி வந்து எடுத்துக்குது, அவங்களுக்கு தேவையில்லை.
நடிகை கஸ்தூரிக்கு மட்டும் கிடையாது, பிராமண சமூகத்தை சேர்ந்த பலருக்குமே ஓபிசிகளுக்கு பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு வெறுப்பாவே இருந்துச்சு, அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. இது வரைக்கும் வந்து பிராமணர் அல்லாதவர்கள்னு சொன்ன, வகுப்பாரி உரிமைன்னு சொன்ன, அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்த, இது என்ன பிற்படுத்தப்பட்டவர்கள்னு சொல்ற அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? சொல்றேன். நம்ம ஊர்ல இருக்க சாதி சங்கங்கள்லாம் நாமெல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நாமெல்லாம் ஆண்ட பரம்பரைகள், சத்திரியர்கள், நம்ம புஜத்தையும் தோளையும் அப்படின்னு தூக்கணும்லாம் வேடிக்கை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதன் காரணமாக நம்மளோட உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம மறந்துட்டோம். இன்னும் சில பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, பிசினா பெரிய கேஸ்ட், எம்பிசினா மிகப்பெரிய கேஸ்ட்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது கிடையாதுங்க. பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படிங்கிற வார்த்தையிலே அதுக்கான அர்த்தம் இருக்கு. சமூகத்துல வந்து யாரோ நம்மளை பிற்படுத்தி இருக்காங்க, அதனால நம்ம பின்தங்கி இருக்கோம், பேக்வேர்டா இருக்கும். கல்வியிலையும் சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் நம்ம பின்தங்கி இருக்கோம், நம்மளை யாரோ பிற்படுத்தி இருக்காங்க. இதன் காரணமா தான் நம்மளை பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நாமெல்லாம் பிற்படுத்தப்பட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உணர்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல பலருக்கு வந்து யாரெல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படிங்கிறதே தெரியாம குழப்பமா இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் தெளிவாவே சொல்றேனே. இப்ப தமிழகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நாடார் எடுத்துக்கலாம், கோனார் எடுத்துக்கலாம், கள்ளர், மறவர், அகமுடையார், முதலியார், கவுண்டர், வன்னியர், இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். ஸோ இப்படியான சாதிகள் எல்லாருமே பிற்படுத்தப்பட்டவர்கள், சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், பிசியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறத நல்லா மண்டையில ஏத்திக்கணும். இப்ப நான் சொன்ன சமூகங்கள்ல ஏதாவது ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்தே ஆகணும்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
வணக்கம், இது forward message சேனல். நான் arun gomathi. இன்னைக்கு நடிகை கஸ்தூரி பிற்படுத்தப்பட்ட சமூகங்களின் மீது வன்மத்தை கக்குற மாதிரி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிராமண பெண்ணும் வன்மத்தை கக்குனாங்க. யார் அவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா செண்பகம் துரைராஜன் அப்படிங்கிற ஒரு பிராமண பெண். ஸோ இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் சென்னை மாகாணத்தில் கொடுக்கப்பட்டு வந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை எதிர்த்து வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கோட சாராம்சத்தை நான் சுருக்கமா சொல்றேன். செண்பகம் துரைராஜன் அவர்கள் மருத்துவ கல்வியில் விண்ணப்பம் செய்ததாகவும் இடஒதுக்கீடு இருந்ததன் காரணமாக தான் ஒரு பிராமண பெண் என்பதன் காரணமாக தனக்கு இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டு விண்ணப்பமும் சீட்டும் மறுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதான் அந்த வழக்கோட சாராம்சம். ஆனா உண்மையில் என்ன நடந்துச்சுன்னா, இந்த செண்பகம் துரைராஜன் அப்படிங்கிற பெண்மணி மெடிக்கல் சீட்டுக்கு அப்ளை பண்ணவே கிடையாது.
இவங்க அப்ளை பண்ணேன்னு சொன்னது ஒரு பொய். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இதுக்கு ஒரு ஏஜ் கிரைட்டீரியா இருக்கு. இருபத்தைந்து வயது வரைக்கும் தான் மெடிக்கல் சீட்டுக்கு அப்போ வந்து அப்ளை பண்ண முடியும். ஆனா இவங்களோட வயசு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஏ முடிச்சு பதினேழு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் இந்த வழக்கை போடுறாங்க. அப்படின்னா இவங்களோட வயசு அரௌண்ட் முப்பத்தாறு முப்பத்தி ஏழு இருக்கும். ஸோ அப்ப வந்து ஏஜ் கிரைட்டீரியாலேயே இவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்படுறாங்க. ஆனாலும் இது ஒரு பொய் கேஸாக இருந்தாலும் இந்த வழக்கை கொடுத்தது பிராமண பெண்ணாச்சே, ஸோ நீதிமன்றம் சும்மா இருக்குமா? நீதிமன்றங்கள்ல யார் இருப்பாங்க அப்படிங்கறத நமக்கு தெரியும் இல்லையா? இவங்க வந்து பொய் கேஸ் கொடுத்தாலும் பிராமண பெண் அப்படிங்கிற காரணத்தினாலே இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு நீதிமன்றம் இந்த வழக்குல பொய் இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்குது. ஆனாலும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செஞ்சு தீர்ப்பு கொடுக்குது. பாருங்க, நம்ம நாட்டோட நீதிமன்றங்கள் என்ன நிலையில இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீதிபதிகள் யாராக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ ஒரு பொய் கேஸ்ல அதை வழக்கா எடுத்து விசாரிச்சு ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமையை தடை செய்யறத நீதிமன்றம் ஒரு பணியாவே வச்சிருந்திருக்கு. தமிழ்நாட்டுல இது மிகப்பெரிய கிளர்ச்சியை உண்டாகுது. திராவிடர் கழகம், திராவிடர் முன்னேற்ற கழகம் இரண்டும் களத்துல இறங்கி மக்களை ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய போராட்டத்தை நிகழ்த்துறாங்க. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முன்னணி படையில நிற்கிறாங்க. இதன் காரணமாக இந்தியா முழுக்க அமைதியா இருக்கும் போது சென்னை மாகாணத்துல மட்டும் ஒரு மிகப்பெரிய எரிமலையாய் போராட்டம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த செண்பகம் துரைராஜன் ஒரு முக்கியமாக அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு பிரிவை கோட் பண்ணி இந்த கேள்விகளை கேட்கறாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரிவு பதினஞ்சு ஒன்னு இருபத்தி ஒன்பது ரெண்டு இந்த இரண்டு பிரிவுகளும் அடிப்படை உரிமைகளை வழங்குது எனக்கு. எனவே சாதி, மதம், இனம் இந்த மாதிரி எந்த விஷயத்திலையும் எனக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை தடை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அரசியலமைப்பு சட்ட பிரிவுகள் சொல்லுது. ஆனா இந்த இடஒதுக்கீடு எனக்கான உரிமையை மறுக்குது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் இந்த கேஸை போடுறாங்க. ஆனா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர். அவர் வந்து இந்த கேஸையும் இந்த செண்பகம் துரைராஜன் அவர்களையும் கடுமையா விமர்சிக்கிறார். நம்ம பதினஞ்சு ஒண்ணு இருபத்தி ஒன்பது ரெண்டும் எங்க உங்களோட அடிப்படை உரிமையை மறுக்குது, பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறது உங்களுடைய உரிமையை எப்படி மறுப்பதாக அமையும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு. அப்பையும் இறுதியாக உச்சநீதிமன்றம் வந்து இந்த ஸ்டாண்டை தான் எடுக்கிறாங்க. இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படுது. சென்னை மாகாணத்துல தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இறுதியா நேரு இறங்கி வர்றாரு. இதன் காரணமாக அரசியலமைப்பு சட்டம் பதினஞ்சுல ஒரு உட்பிரிவு சேர்க்கப்படுது. அதன் மூலமாக பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டுக்கான சட்ட ஏற்பு வழங்கப்படுது. ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். இன்றைக்கு வந்து பிசி எம்பிசியில இருக்கக்கூடிய எல்லா சாதிகளும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கும் சரி, தந்தை பெரியார் அவர்களுக்கும் சரி, பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் சரி நன்றி கடன் பட்டவர்கள் அப்படிங்கிறத இங்க நம்ம பதிவு பண்ணியே ஆகணும். ஏன்னா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்ததின் விளைவாகத்தான் இந்தியாவிலேயே முதன் முதலாக இடஒதுக்கீட்டில் சட்ட திருத்தம் செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ சட்ட ஏற்பு தான் வழங்கப்பட்டுச்சே தவிர இடஒதுக்கீடு கொடுக்கப்படல. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஸோ அரசியலமைப்பு சட்டம் சுதந்திர இந்தியாவிற்கு பின்னர் நடைமுறைக்கு வருது. நடைமுறைக்கு வந்த இந்த அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையம் ஒன்றை அமைச்சாகணும் அப்படின்னு சொல்லுது. அந்த ஆணையம் வந்து பிற்படுத்தப்பட்டோரோட நிலைகளை ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் குறித்து முடிவுகள் எடுக்கும் அப்படிங்கிறதான் கான்செப்ட். ஆனா நேரு வந்து அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை கையில எடுக்கவே இல்லை. இது மட்டும் கிடையாது, காஷ்மீர் மக்களோட உரிமையாகட்டும், பெண்களுக்கான வாக்குரிமையா இருக்கட்டும், இது எல்லா விஷயத்திலையும் ஒரு ஒரு நெக்லெக்ட் பண்ற மாதிரியான ஒரு போக்கு நிலவரதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கவனிக்கிறார். ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் கடுமையாக எதிர்த்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யறாரு. ஸோ யோசிச்சு பாருங்களேன், அம்பேத்கர் அவர்கள் நினைச்சிருந்தா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுல கண்டுக்காம இருந்திருக்கலாம். ஏன்னா வந்து எஸ்சி மக்களுக்கு நேரடியாக பிரிட்டிஷார்ட்ட முறையிட்டு ஆல்ரெடி அவர் வந்து இடஒதுக்கீடு வாங்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல எட்டு புள்ளி மூணு சதவீதமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அது வந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமாகவும் அதிகரிச்சும் இடஒதுக்கீடை எஸ்சி மக்களுக்கு வாங்கிட்டாரு. ஆனாலும் அவர் அதோட நிக்கல, பிசி எப்படியோ போகட்டும் அப்படின்னு நிக்கல. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறதுக்காக இந்த ஆணையத்தை அமைச்சே ஆகணும்னு சொல்லி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யறாரு. இப்படிப்பட்ட பி ஆர் அம்பேத்கர் அவர்களை தான் இன்னைக்கு வந்து பிசியில இருக்கக்கூடிய சோகால்டு ஆண்ட பரம்பரைகள் இவர் வந்து எஸ்சி மக்களுக்கான தலைவர், இவர் எஸ்சி தலைவர், இவர் வந்து பிசிகளுக்கு எதுவும் செய்யல அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது கிடையாது அப்படிங்கறதான் வரலாறு. டாக்டர் பி ஆர் அம்பேத்கருடைய ராஜினாமா இந்திய அளவுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் உடனடியாக அமைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல காக்கா கலேர்கர் தலைமையில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கப்படுது. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல தங்களுடைய ஆய்வு முடிவுகளை கொடுக்குறாங்க. ஐம்பத்தி ஆறுல பாராளுமன்றத்துல நேரு வந்து சப்மிட் பண்றாரு. ஆனாலும் பிற்படுத்தப்பட்டோருக்கு அதை பேஸ் பண்ணி இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை ஒன்றிய பதவிகள்ல. சோ ஒன்றிய அளவுல இவ்வளவு கலைபரங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது சென்னை மாகாண அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே விகிதாச்சார பிரதிநிதித்துவ அடிப்படையில எஸ்சி மக்களுக்கும் எஸ்டி மக்களுக்கும் பிசி மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்குது. எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்சி மக்களுக்கும் எஸ்டி மக்களுக்கும் சேர்த்து பதினாறு சதவீதமும் பிசி மக்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதமும் மொத்தமாக சேர்த்து பாத்தீங்கன்னா நாற்பத்தொரு சதவீதம் இடஒதுக்கீட்டை கொடுத்திருக்காங்க. இடஒதுக்கீட்டு வரலாற்றுல முக்கியமான சம்பவம் ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடக்குதுங்க. மைசூர் அரசு இடஒதுக்கீட்டின் வரம்பை அதிகரிச்சு கொடுக்குறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பிசி மக்களுக்கு இருபத்தெட்டு சதவீதமும் எம்பிசி மக்களுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதமும் எஸ்சி மக்களுக்கு பதினெட்டு சதவீதமும் கொடுக்குறாங்க. டோட்டலா அறுபத்தெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து பாலாஜி அப்படிங்கிற ஒரு உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாரு. இந்த வழக்கோட தீர்ப்பு எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இடஒதுக்கீட்டின் வரம்பை ஐம்பது சதவீதத்துக்கு மேல உயர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருது. ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அப்போது இடஒதுக்கீட்டை அதிகமாக கொடுக்கணும், நியாயமா கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு. ஸோ காலங்கள் ரொம்ப வேகமா ஓடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அண்ணாவின் மறைவுக்கு பின்னாடி கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. ஸோ ஆட்சிக்கு வந்த உடனேவே இந்தியாவிலேயே முதன் முதலாக பிற்படுத்தப்பட்டோருக்கான அமைச்சகத்தை தமிழ்நாட்டில் முதல் முதலாக கலைஞர் கருணாநிதி தான் உருவாக்குறாரு அப்படின்னே சொல்லணும். இப்போ எப்போதுமே தமிழ்நாடு பல விஷயங்கள்ல முன்னோடியா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான அமைச்சகத்திலையும் தமிழ்நாடு தான் இந்தியாவிற்கே முன்னோடியாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இடஒதுக்கீட்டின் வரம்பை உயர்த்தி கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொடுக்கிறாரு. ஸோ மாநில அளவுல இடஒதுக்கீட்டுல பிசிக்கு வந்து இருபத்தஞ்சா இருந்த இடஒதுக்கீட்டின் அளவை முப்பத்தி ஒன்னா உயர்த்துறாரு. அதே போல எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் பதினெட்டா உயர்த்தி இடஒதுக்கீட்டை கொடுக்குறாரு. மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது சதவீதமாக ஆகுது. இதுல வேடிக்கை என்னன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களால் பயன்பெற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களே அவரை கடுமையாக தரக்குறைவாக விமர்சனம் செய்யறதை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுது. ஸோ என்ன பண்றது, அதெல்லாம் அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம டாபிக் உள்ள போவோம். ஸோ இப்படி வந்து ஊர் கூடி தேர் இழுக்கிறதுன்னு சொல்ற மாதிரி கலைஞர் கருணாநிதி, அப்படியே முன்ன போனோம்னா பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், பி ஆர் அம்பேத்கர், இப்படி வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தான் தேர் இழுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனாலும் ஒன்றிய அளவுல நம்மளால இடஒதுக்கீடு வாங்க முடியல. கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே அதே நிலை தான் இன்னும் தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு. காக்கா கலேர்கர் கமிஷனும் கிடப்புல போடப்பட்டுச்சு. இப்படியான நிலை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கப்ப கேஜிஎஃப் ராக்கி பாய் மாதிரி ஒரு தலைவர் வராரு. ஸோ இப்படி பிற்படுத்தப்பட்டவர்களின் நிலைமை முன்னாடி எப்படி இருந்துச்சோ, ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே நிலைமைக்கு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. இதை திரும்ப தடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை அந்த தலைவர் செய்யறாரு. அந்த தலைவர் யாரு, அவர் என்ன பண்ணாரு, அவரால இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைச்சது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நீங்க புது வியூவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோக்கான நோட்டிபிகேஷன்ஸ் வரும். ஸோ அடுத்த எபிசோட்ல பேசலாம். நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.